தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி நாலு குற்றங் கடிதல் குரல் என் நாநூற்றி ரெண்டு இவரலும் மான் பிறந்த மானமுமானா உவகையும் ஏதம் இறைக்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் இல்லை என்போர்க்கு கொடுத்துதவாமல் இருப்பதும் போற்றத்தக்க தன்மானம் இல்லாதிருப்பதும் புகழுக்குரிய பெருமை அடையாதிருப்பதும் தலைவனுக்கு இருக்கக்கூடாத குணங்களாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடாத விஷயங்கள் என்பது இல்லாதவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது பாராட்டக்கூடிய செயலை பாராட்டாமல் இருப்பது ஆகிய குணங்களாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்